பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருக்குர்ஆன் இயற்கை மருத்துவம். திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்க இயற்கை மருத்துவம் பற்றி இந்த புக்கை எழுதியிருக்கிறது வந்து டாக்டர் MA. Haroon. இந்த புக்கு வந்து எதை பற்றி இருக்கும் அப்படின்னா திருக்குர்ஆன் பற்றி இருக்கும். இதில் வந்து மனுஷங்க வந்து 90 மினிட்ஸ்க்கு வந்து ஒரு தடவை வந்து நம்மளுடைய மனநிலை வந்து மாறுது. அதே மாதிரி மூளையில் இருக்க வேதியியல் ரசாயன மாற்றங்களும் ஹார்மோனின் ஏற்றத்தாழ்வு தான் வந்து நம்ம உடல் இயக்கத்தை கட்டுப்படுத்துதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. நோய்களை படைத்த அல்லாவே வந்து அதிலிருந்து மனிதனை காக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம், அதாவது இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிற பாடி செக்யூரிட்டி சிஸ்டம் அப்படின்னு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை சேர்த்து பிறக்கும் போதே நமக்குள்ளே உருவாக்கி வச்சுட்டான். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மட்டும் நம்மளோட உடல்ல இல்லாட்டி கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மனித இனம் வந்து பூண்டோடு அழிந்து போயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி நோய் வந்தால் மனுஷ உடலுக்கு தரமாகவே குணப்படுத்திக் கொள்ளும் பேராற்றலும் இருக்குது. இதுக்கு வந்து என்டார்ஃபின், மார்ஃபின், பெத்தட்டின் இந்த மாதிரி இயற்கை வலி நிவாரணிகளையும் அல்லாஹ் வந்து நமக்குள்ளே அமைச்சிருக்காங்க. நாம் இயற்கைக்கு மாற்றமாக நமது உடலில் எதை செஞ்சாலும் அது நம்மளோட உடலை நிராகரித்து விடும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவருடைய உடல்லேருந்து அவங்களோட இரத்த அணுக்கள் வந்து 90 நாட்கள்லேருந்து 120 நாட்கள் வந்து உயிருடன் செயலாற்றும். ஆனால் பிறருடைய இரத்தமானது உடலுக்குள் ஏற்றப்பட்டாலும் அது வந்து சரியாக 5லேருந்து 7 நாட்குள்ளேயே அழிந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா நம்மளோட உடலில் இருக்க அந்த நோய் எதிர்ப்பு சக்தியே வந்து அதை அழிச்சிரும். இப்படிதான் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளோட உடலை படைச்சிருக்கான். அடுத்ததாக நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமான உஷ்ணத்தை கொண்ட சக்தி. இது வந்து நம்மளோட உடம்புல போதுமா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்மளோட உடல் வந்து அவ்வப்போது வந்து உஷ்ண சக்தி அதிகமாக கொண்டு நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது வந்து எப்படின்னா இறந்து போனவங்களுக்கு வந்து இந்த உடல் வந்து சூடு அடங்கி போயிடும். அதனால குளிர்ச்சி வந்து பரவிடும். இதனால வைரஸ் பாக்டீரியாலாம் இருக்கிறதுனால உடல் வந்து மக்க ஆரம்பிச்சிடும். இதோட இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த புக்கில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சாப்டர். இந்த சாப்டர் எதை பற்றினது அப்படின்னா positive thinking and personality development பற்றி. இதில் வந்து குரானுடைய ஒரு வசனம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மீனிங் என்னென்னா, அதை ஆத்மாவை பரிசுத்தமாக்கியவன் வெற்றியடைந்தான். அதுதான் வந்து அதோடைய அர்த்தம். இது வந்து குரானில் இருக்கிற ஒரு வசனம். இது வந்து எண்ணம் வந்து ஒரு வகையான ஒளி அப்படின்னு சொல்கிறாங்க. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வெற்றி காரணமே அவங்களுடைய இறை நம்பிக்கை கலந்த தன்னம்பிக்கை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, ஆபத்து சூழ்ந்த நிலையில் தௌர் குகையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய நண்பர் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மறைஞ்சிருந்தாங்க. எதிரிகள் வந்து அடையாளம் கண்டு அங்கேயும் இங்கேயும் வந்து வந்துட்டாங்க. இப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அஞ்ச வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் அப்படின்னு அவங்களுடைய நண்பருக்கு சொல்லியிருக்காங்க. இந்த வீர வரலாறு வந்து அவங்களுடைய இறைபக்தி கலந்த தன்னம்பிக்கைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு வியந்த மின்னொளிகள் அப்படிங்கிற நூலை எழுதிய ஆசிரியர் வந்து தெரிவிக்கிறாங்க.
இந்த காலத்துல வந்து மருத்துவத்தில் கூட நம்பிக்கை வந்து நோய்களை குணப்படுத்துது. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டா வந்து என்ன அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, சில மருத்துவர்கள் வந்து தங்களால் நோயை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா மருந்துன்னு சொல்லி வண்ணம் கலந்த தண்ணீரையும் ஊசி போடுறேன்னு சொல்லி வெறும் விட்டமின் ஊசி போடுறதும் இருக்கு. இந்த மாதிரி குணப்படுத்துறதுக்கு பேரு பிளேஸ்போ அப்படின்னு சொல்றாங்க. திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, நல்ல எண்ணம் அப்படின்ற பாசிட்டிவ் எண்ணத்தை வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட எண்ணம் வந்து ஒரு சக்தி. நாம் எப்படி ஆகிறோமோ அப்படிப்பட்ட எண்ண அலைகள் தான் நம்மளிருந்து உற்பத்தி ஆகுது. இதுக்கு பேர் வந்து நியூட்ரினோன்னு சொல்லுவாங்க. மனிதர்களை சுற்றி ஒரு வகையான ஒளி இருக்குது. அந்த ஒளிக்கு பேர் தான் நியூட்ரினோ. அந்த ஒளி வந்து கண்ணுக்கு தெரியாது. அடுத்ததா எண்ண சக்தியை கண்டுபிடிக்கிற ஒரு கருவியும் அமெரிக்க உளவுத்துறையை சேர்ந்த ஃபேக்ஸ்டர் அப்படிங்கிற ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு பேரு பாலிகிராஃப். இந்த தொழில்நுட்பத்தை உபயோகித்து உண்மை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நமது எண்ணங்கள் செயல்களை பழக்கமாக்கும் போது அந்த எண்ணங்களே கூட நமக்கு மறந்து போயிருக்கலாம். அதாவது எண்ணம் வந்து ஒரு சக்தி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உதாரணமாக சிலர் செடிகள் நட்டால் அது வந்து வளரும், சிலர் நட்டால் அது வளர்றதில்லை. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து வெளியாகிற அந்த நன்மையான எஃபெக்டும் அந்த தீமையான எஃபெக்ட் மட்டும்தான். இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நாம் என்றும் மனதில் நல்ல எண்ணங்களையே பரவி விட வேண்டும், அதற்கேற்ப பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எண்ணங்கள் வந்து நமது உடலை மட்டும் பாதிக்கிறது இல்ல, பிற உயிர்களையும் பாதிக்கும், ஊடுருவும். இளமை பருவத்தில் தோற்றுவிக்கப்படும் நல்ல எண்ணங்கள், மார்க்க நடைமுறைகள் பின்னாளில் சிறந்த மனிதனை உருவாக்கும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிந்தனை வெற்றியாகும். நமது கெட்ட எண்ணங்களை அலசி அதை கரைத்து சீர்மைப்படுத்தி தூக்கி எறிய வேண்டும். அதற்கு மாறாக இறை நம்பிக்கை கலந்த தன்னம்பிக்கை, நல்ல எண்ணங்கள், எதிர்காலம் பற்றிய கற்பனைகளை நம் ஆத்மாவில் குடிபுக செய்ய வேண்டும். அன்றிலிருந்து நம் வாழ்க்கை மாறுவதை நாம் உணரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணத்தில் தீயவைகள் தோன்றாமல் பார்த்து கொள்ளணும். நம்ம தீய எண்ணங்கள் வந்து ரத்தத்தை மாசுபடுத்தி உடலை மட்டுமின்றி வாழ்வையும் மாசுபடுத்தி விடுகிறது. வாழ்க்கையில் வெற்றிக்கு நல்ல எண்ணங்கள் தான் உயர்ந்த வழி. வாழ்க்கையில் நல்ல எண்ணங்கள் தான் நிம்மதி, வெற்றி நிச்சயம் என்கிறது திருக்குர்ஆன்.
இதோட நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் திங்கிங் பற்றின ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததுக்கு வர போகிறது வந்து செகண்ட் சாப்டர். செகண்ட் சாப்டர் என்ன அப்படின்னா, நமது நினைவுகளில் இறைவன். அதான் இந்த புக்கோடைய செகண்ட் சாப்டர்.
இங்கே குர்ஆனுடைய ஒரு வசனம் கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னா, மேலும் நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம், அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதை நாம் அறிவோம், அன்றியும் அவன் பிடரியிலுள்ள நரம்பை விட நாம் அவனுக்கு சமீபமாகவே இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதோடைய மீனிங். உலகில் இருக்க கோடானி கோடி மக்களுக்கு மன அழுத்தம், மன இறுக்கம் போன்ற உணவுகள் வந்து மனதினுள் அடைக்க வைப்பதால் தான் வந்து மனநோய்கள் மற்றும் உடல் சார்ந்த தொந்தரவுகளில் வந்து மாட்டிக்கொண்டு மாத்திரைகளை விளங்கி கொண்டிருக்கிறாங்க. நோய் உண்டாவதற்கு மனம் வந்து ஒரு முக்கியமான காரணம்.
இதில் வந்து மனதில் டென்ஷன் வந்து அதிகமாகும் போது உடல் சார்ந்த நோய்களாக வந்து நிறைய வருது. இதனை வந்து சைக்கோசோமேட்டிக் இல்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மன அழுத்தம் வந்து அதிகரிக்கும் போது மனசோர்வு, பதற்றம் இந்த மாதிரி மனநோய்கள் வருது. உதாரணமாக வந்து முடி உதிர்ந்து அலோபீசியா அரீடா அப்படிங்கிற வழுக்கை தோன்றுது. அதே மாதிரி வாயில வந்து ஆல்ப்டஸ் அல்சர்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. மன அழுத்தத்தால் வந்து இதய துடிப்பு வந்து மாறுபடுது, அதன் வேகம் வந்து கூடுது. அப்போ வந்து ஆஞ்சினா அப்படிங்கிற இதய வலியால் ஹார்ட் அட்டாக் வந்து ஏற்படுது. மனிதனுக்கு இருக்கிற இத்தனை வியாதிகள்லேருந்து குணமடைகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளோட நினைவுகளில் இருக்கிற இறைவனை தியானம் திக்ரு செய்து மனதை ஓர்முகப்படுத்துவதன் மூலம் மன அமைதி அடையலாம் அப்படிங்கிறது தான் இந்த செகண்ட் லெசனுடைய கன்க்ளூஷன்.
அடுத்தது இந்த புக்கோடைய தேர்ட் சாப்டர். தேர்ட் சாப்டர் வந்து is rebirth of living things possible, அதாவது இறந்த உயிரினங்களை உயிர்ப்பிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இதோட தேர்ட் சாப்டர்.
இதில் வந்து குரான் வசனம் கொடுத்துருக்காங்க. அதோட அர்த்தம் வந்து பூமியில் ஊர்ந்து திரியக்கூடியவைகளும் தம் இரு இறக்கைகளால் பறக்கும் பறவைகளும் உங்களை போன்ற இனமே அன்றி வேறில்லை. இவற்றில் எதையும் நம் பதிவு புத்தகத்தில் நாம் குறிப்பிடாமல் விட்டுவிடவில்லை. இன்னும் அவையாவும் அவற்றின் இறைவனிடம் ஒன்று சேர்க்கப்படும்.
இந்த உலகத்தில் அல்லாஹ் வந்து கோடிக்கணக்கான படைப்புகளை படைத்திருந்தாலும் மனித படைப்பு தான் வந்து சிறந்த படைப்புன்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இதுக்கு காரணம் வந்து மனிதனோட பகுத்தறிவு அப்படிங்கிற ஆறாவது அறிவு தான். நம்மளோட உடலில் வந்து வெப்பம் அதிகமாக இருந்தால் அதை வெளியேற்றுறதுக்கு வந்து வியர்வை நீர் மூலமாக, அந்த வியர்வையால் இழுக்கப்படும் உப்பை வந்து ஈடு செய்வதற்காக தான் நாம் வந்து உப்பு உணவோடு சேர்த்துக்கொள்வோம். இது வந்து நம்ம மட்டும் பண்ணுற ஒரு விஷயம் இல்லை, மிருகங்களும் இதே தான் பண்ணுது.
அடுத்ததாக இந்த புக்கில் வந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இருக்க கனெக்ஷன் பற்றி சொல்கிறாங்க. டால்ஃபின், சிம்பான்சி, குரங்கு இந்த மாதிரி மிருகங்கள் வந்து மனுஷன் கூட வந்து நல்லாவே பழகுது. அதே மாதிரி பல மனிதர்களை வந்து டால்ஃபின் வந்து ஆபத்துலேருந்து காப்பாற்றியிருக்கும் அபூர்வமான சான்றுகளும் இருக்குது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, செப்டம்பர் 1972 நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு 2 டால்ஃபின்களால் சுறால் மீன்களிடமிருந்து காப்பாற்றப்பட்ட 22 வயது பெண்ணின் கதையை வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டால்ஃபின்ஸோட சமிக்கை பிரதிவிகள் மற்ற எந்த விலங்கினத்தையும் விட மனித பேச்சுடன் நெருங்கி இருக்குது அப்படிங்கிற அமெரிக்க விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. நம்ம ரத்தத்தில் ஆக்சிஜன் வந்து பற்றாக்குறை வந்ததும் இயற்கையாக நம்ம வாயை திறந்து ஜன்னல்களை திறந்து காற்று உள்ளே நுழையிறது போல காற்று நுழைய அனுமதிக்கிறோம். இது வந்து பொதுவான கருத்து. இதுதான் வந்து நம்ம கொட்டாவின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கொட்டாவி வந்து ஒரு வகையான சோம்பல் முறிப்பு தான். சிங்கம், புலி, பூனை போன்ற மிருக காட்சி சாலைகளை வளர்க்கப்படும் போது அதிகம் கொட்டாவி விடுது. ஏன் அப்படின்னா அது வந்து கொட்டாவி வந்து சோம்பல் முறிப்புனால அவங்களும் வந்து கொட்டாவி விடுறாங்க. ஆதிகால மனுஷங்களால பேசப்பட்ட முதல் மொழி எது அப்படின்னு மன்னர் அக்பர் வந்து யோசிச்சாரு. இதை கண்டுபிடிக்க தாய்மாக்களிடமிருந்து புதிதாக பிறந்த 12 குழந்தைகளை தனிமைப்படுத்தி அவர்களை பராமரிக்க ஊமை பெண்களை பாலூட்ட பணிச்சாரு.
அங்கே வந்து 12 ஆண்டுகள் குழந்தை ஒரு வார்த்தை கூட கேட்கல. மன்னர் அக்பர் பின்னர் பொது இடத்தில் அக்குழந்தைகளை கொண்டு வந்து பரிசோதித்த போது குழந்தைகள் எந்த மொழியும் பேசவில்லை, தெளிவான சப்தங்களை மட்டும்தான் உச்சரித்தாங்க. குழந்தைகள் சைகை மூலம் ஒரு